Sindhu Bhairavi new promo. சிட்டு வீட்டுக்கு வேலைக்கு வராங்க ரொம்ப நாள் கழிச்சு. சிட்டு அப்பா எப்படி இருக்காரு, நல்லா இருக்காரா அப்படின்றாங்க. ஆ சிந்து நல்லா இருக்காருன்றாங்க. ஆனால் எனக்குள்ள ஒரு சந்தேகம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு, என்ன ஆச்சு அப்பாவுக்கு ஏதாச்சும் பிரச்சனையா, எதுவாக இருந்தாலும் சொல்லுன்றாங்க. அப்பாவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்றாங்க. ஆனால் நான் டாக்டருடைய ஹாஸ்பிட்டலில் தான் எல்லாம் சேர்த்து இருந்தேன், அட்மிட் பண்ணியிருந்தேன். ஆனால் பீஸ் எதுவும் வாங்கல. டாக்டரே எப்பவுமே அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பீஸ் வாங்க மாட்டாங்கல்ல, ஏழைப்பட்டவங்களுக்கு. டாக்டர் வாங்கலைன்னா கூட நான் எதுவும் பெருசாக ரியாக்ட் பண்ணியிருக்க மாட்டேன். ஆனால் ஹாஸ்பிட்டலில் இருந்தது அன்னைக்கு ஸ்னேகா தான்றாங்க. ஸ்னேகா தான் எதுவுமே பேச வேணான்ட்டாங்க. அது இல்லாத வந்து மாத்திரை மருந்து எதுக்குமே வாங்கலைன்றாங்க. அவளை அப்படி பண்ணக்கூடியவ, அவள் அப்படி பண்ணக்கூடியவளே இல்லையே சிட்டுன்றாங்க. எனக்கும் அதுதான் சிந்து ஒன்றுமே புரியல. ஏன்னா திடீர்னு அப்படி பண்ணுறான்னா காரணம் இல்லாமலே இருக்காம இருக்காதுன்றாங்க. எனக்கும் ஒன்றும் புரியல. சரி விடு, கடவுளாக பார்த்து அவளுக்கு ஒரு நல்ல புத்தி இது கொடுத்துட்டாங்களோ என்னவோ. ஆனாலே சிந்து அவகிட்ட கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணுன்றாங்க. ஏன்னா அவள் பேசும்போது பண்ணுற போதெல்லாம் பார்த்தா ஏதோ ஒரு பிளானோட தான் இருக்கா, ஆனால் அவள் நடிக்கிறாளோன்னு தோணுது அப்படின்னு சிட்டு சொல்கிறாங்க. சிந்து இருந்தது சிட்டு சொல்லிட்டு இல்லை நான் பார்த்துக்கிறேன், நீ பெருசாக இதை பற்றி யோசிக்காத, சரி அப்பாவுக்கும் ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லிட்டு போகிறாங்க. ரூமுக்கு வந்து அந்த ஸ்னேகா அவ்வளோ நல்லவ கிடையாது, இவ்வளோ ஃப்ரீயாக பார்த்துருக்கா, அவள் நிறைய ஏமாத வேலை பண்ணியிருக்கான்ல டாக்டர் சொன்னார். அப்படி இருக்கும்போது அவள் ஏன் இந்த மாதிரி பண்ணணும், ஒரு வேளை சிட்டால் அவளுக்கு ஏதாச்சும் காரியம் ஆக வேண்டியது இருக்குமோ அப்படின்ற மாதிரி சிந்து வந்து திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்னேகா ஏன் இப்படி பண்ணாங்க, எதுக்கு பண்ணாங்கன்றத கண்டுபிடிக்க போறாங்களா இல்லையா சிந்து அப்படின்றத அடுத்து வரக்கூடிய ப்ரமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you.